எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான இறால் குழம்பு. இறாலில் வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் போட்டிருக்காங்க. பீக்கங்காய் இறால் குழம்பு. பீக்கங்காயில் இறால் குழம்பு போட்டு சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கும் மக்களே. அது கூட வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரையில் முட்டை போட்டு அருமையாக செஞ்சுருக்காங்க. வாங்க பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். அருமையான சாப்பாடு, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறால், அது கூட வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய். பொதுவாக பீக்கங்காயை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அது எறா குழம்பு வைக்கிற ஸ்டைலில் நம்ம வச்சோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சேப் சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் இறால் குழம்பை விட பீக்கங்காய் இறால் வறுவல் செய்வாங்கங்க. எங்கள் வீட்டில் பீக்கங்காய் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அது கூட வந்து இந்த இறாலை நல்லா, அது பெரிய இறாலாக இருக்கலாம் இல்லை சின்ன இறாலாக இருக்கலாம், அந்த இறாலை வந்து நல்லா வறுவல் செய்கிற மெத்தடில் அது கூட இந்த பீக்கங்காயை சேர்த்து ஆட் பண்ணி செஞ்சாங்கன்னா சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் அந்த அந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். பீக்கங்காய் இறால் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுவும் இந்த பீக்கங்காய் இறால் குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி சும்மா சொல்லக்கூடாது, எங்கள் வீட்டில் அருமையாக செஞ்சுருந்தாங்கங்க சாப்பாடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பீக்கங்காய் இறால் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா கீரை பொரியல். எங்கள் வீட்டில் வந்து எப்பொழுதுமே ஒரு பாலிசி வச்சுருக்குறாங்க எங்கள் வீட்டில் சமையல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கருவாடு எப்பொழுதும் இருக்குங்க. ஏதாவது ஒன்று செய்கிறாங்க, சாம்பார் இல்லை ஏதாவது குழம்பு ஏதாவது செய்கிறாங்கன்னா அதுக்கு வந்து கூட்டு இந்த மாதிரி வறுவல் ஏதாவது ஒன்று செய்வாங்க. எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா என்ன செஞ்சுருவாங்க, கருவாடை வறுத்து வச்சுருவாங்க, இல்லை கருவாடை சுட்டு வச்சுருவாங்க. இல்லை அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை அதே மாதிரி. இப்போ ஏதாவது ஒரு பொரியல் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே இல்லை, காய்கறி எதுவும் இல்லைன்னா அவங்க டக்குன்னு சரி கீரை செஞ்சுருவாங்க, இல்லைன்னா வந்து கருவாடு வறுவல் செஞ்சுருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பீக்கங்காய் இறாலை வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா குழம்புல போட்டுட்டாங்க. நான் எங்கள் வீட்டில் ஆனால் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, சரி பீக்கங்காய் இறால் குழம்பு கொஞ்சம் வச்சுட்டு பீக்கங்காய் இறால் வறுவலும் கொஞ்சம் அ செய்வாங்க அப்படின்ற மாரி நான் நெனச்சிட்டு இருந்தேன். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இறால் வந்து கொஞ்சமா இருந்ததுனால, ஸோ இறால் அப்படியே வந்து குழம்புல போட்டுட்டாங்க. அருமையா இருந்துச்சு குழம்பு. ஸோ அதனால வந்து கீரைய எங்க வீட்ல முருங்கை மரம் இருக்கிறதுனால, அந்த முருங்கைக்கீரைய அரிஞ்சு அ அத வந்து போட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா இந்த மிளகாய் காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு அருமையா செஞ்சுருந்தாங்க. சின்ன வெங்காயம்லாம் நல்லா கட் பண்ணி போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டா இருந்துச்சு முருங்கைக்கீரை பொரியல். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் நம்மளோட வீடியோல நான் நிறைய வாட்டி மென்ஷன் பண்ணியிருக்கேன். எங்க வீட்ல இந்த கீரை வகைகள்லாம் எது செஞ்சாலும், இல்ல காய்கறி எது செஞ்சாலுமே அதில வந்து முட்டை வந்து சேர்த்துருவாங்க. நம்ம எந்த காய்கறிகள் நம்ம எது செஞ்சாலுமே, கீரை வகைகள் செஞ்சாலும் அதில முட்டை போட்டு செஞ்சா அதோட டேஸ்ட்டே தனிங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா, முருங்கைக்கீரையில வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டு அருமையா செஞ்சு வச்சுருந்தாங்க. சரியான காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீக்கங்காய் இறால் குழம்பு, முருங்கைக்கீரை முட்டை வறுவல். இந்த வீடியோ பார்க்குற நீங்க, உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குமா? குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, பீக்கங்காய் உங்களுக்கு பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஆ, இது வந்து ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க, பீக்கங்காய் வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி எங்க வீட்ல என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் வந்து நிறைய டைம் கடைக்கு போவேன், ஆனால் மறந்துடுவேன் வாங்கிட்டு வர்றதுக்கு. ஸோ நைட் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக வாங்கிட்டு வந்தே ஆகணும்னு சொல்லி பீக்கங்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதே மாதிரி எங்கள் தெருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா ஒருத்தவங்க மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க வந்து இறால் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் இறால் வாங்கி போட்டு செஞ்சுருந்தாங்கங்க. அருமையாக இருந்துச்சு. அப்புறம் அந்த வாழை இலையை பற்றி சொல்லணுன்னா, இது வந்து இலை வந்து பார்த்திங்கன்னா சின்ன இலையாக இருக்குது இல்லைங்களா? எங்கள் வீட்டில் வந்து வாழை இலையில் கட் பண்ண இலை. ஸோ இலை வந்து ஒரு சின்ன இலை தான் இருந்தது. சரின்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதேமாதிரி நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி சாப்பாடு வந்து ஏன் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த சாப்பாடு வந்து நிறையா சாப்பிட்ற ஹேபிட் எனக்கு கிடையாதுங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. சாப்பாடு நம்ம வந்து எத்தனை வாட்டி வேணாலும் சாப்பிட்லாம், ஆனால் கம்மி கம்மியாக தான் சாப்பிட்ணுன்றது எனக்கு ஒரு. அதே மாதிரி சாப்பாடை வந்து மென்று சாப்பிட்ணும், அப்படி முழுங்கி சாப்பிடக்கூடாதுன்றது எனக்கு சின்ன வயசில் எங்கள் பாட்டிம்மா சொல்லி கொடுத்த ஒன்று. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இது வரைக்கும் என்னோடய சேனலை ஒரு முந்நூற்றி இருபத்தி ஆறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க யார் என்னன்னே தெரியாத, முகம் தெரியாத சப்ஸ்கிரைப் பண்ண அந்த முந்நூற்றி இருபத்தி ஆறு பேருக்குமே என்னோடய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.